வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க அப்படின்னா வேகம்னா என்ன? மனவேகம். என்னுடைய மனம் அப்படி அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய மனத்தினுடைய வேகத்தை கெடுத்து ஆண்ட இறைவன் அடிவெல்க. இன்னொன்னு, மனம் ஒரு மாதிரி வேகமா போயிட்டு இருக்குது, மனத்தோடு தொடர்புடையது மனம் எங்குண்டு வாயுவும் அங்குண்டு. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நண்புலத்து ஏனை வழி திறந்து ஏத்துவார்க்கு இடரான கெடுப்பன அஞ்செழுத்துமே. அந்த ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கணும், அதுதான் வேகம் கெடுத்தாண்டனர். வேகம் எங்க வருது? மூச்சில் வருது. 21,600 மூச்சு ஓடிட்டு இருக்குது. ஒருத்தர் ரொம்ப வேகமா வர்றாரு, வேகமா ஓடிட்டு வந்து கெஸ்ஸு கெஸ்ஸுன்னு இழப்பாடுறாரு, அப்படியே மூச்சு இறைக்குது, நாய் மாதிரி கெஸ்ஸு கெஸ்ஸுன்னு இழைப்பெடுக்கிறதுன்னு சொல்றோம். அது வேகம் இல்லையா? அந்த மூச்சு அவ்வளவு வேகமா போகுது. ராமலிங்க சாமி பாடுறாரு, கொடையிலே இளைப்பாற்றிக் கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே, தருநிழலே நிழல் கணிந்த கனியே. உடனே நம்ம என்ன நினைக்கிறோம்? ஏதோ வெயில்ல வேத்து விறுவிறுத்து ஒருத்தர் வர்றாரு, அவருக்கு ஒரு மரம் அங்கே நிற்கிது, அந்த மரத்தில் வந்து இளைப்பாறுறார் அப்படின்னு நினைக்கிறோம். இது ஒரு சாதாரணமாக அந்த பாட்டுக்கு பொருள். ஒரு சைவ சித்தாந்திக்கிட்ட போனோன்னே அவர்கிட்ட சொல்கிறாங்க, இது என்ன சார் இது, கோடையிலே இளைப்பாற்றி கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே. அவர் சொன்னார், அட முட்டாள், இதே ராமலிங்க சாமி எழுதுவார், எவனோ ஒருத்தன் வெயிலில் வந்தால் மரத்து நிழலில் போய் நின்னான். கோடைன்னு சொல்றக்கூடியது இந்த பிறவி பெருங்கடல்னு சொல்றோம் இல்லையா, அந்த வெப்பம் அது என்ன? புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல சுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன், பிறந்து இழைத்தேன். அதான்டா இழைப்பு. எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன். கெசு கெசுன்னு எனக்கு இழப்பு எடுக்குதப்பா. இத்தனை பிறவியில ஓடி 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 அன்னை எத்தனை எத்தனை அன்னையோ, அப்பன் எத்தனை எத்தனை அப்பனோ, இன்னும் எத்தனை எத்தனை ஜென்மமோ மூடனாய் அடியேனும் அறிந்திலே. அதுதான் இழப்பு. அந்த கோடையிலே இளைப்பாற்றிக் கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே. இறைவன் ஒரு குளிர்ச்சி பொருந்திய மரமாக நிழல் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். இதைத்தான் சொன்னாரு அப்படின்னு அவர் சொன்னார். இன்னொருத்தர்கிட்ட போய் கேட்டாங்க, அவர் யோகம் பண்றவர், அவர்கிட்ட சொன்னாங்க, கோடையிலே இளைப்பாற்றி கூட அது என்னமோ முன்னாடி நடந்தது என்னமோ பின்னாடி நடக்கிறது என்னமோ, அதை ஏன்டா போய் இப்போ பண்ணிக்கிட்டு கிடக்குற, இப்போ விஷயத்துக்கு வாடா.
இப்ப இழப்ப எடுத்துக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்குதுடா. இது ஒரு நாளைக்கு 21,600 மூச்சு ஓடிக்கிட்டு இருக்குது. இதுதான்டா இழப்பெடுக்குது, இதை நிறுத்துறாங்க. உயிராவணமிருந்து உற்று நோக்கி உள்ள கிளியின் உணர்வெழுதி உயிர் ஆவணம் செய்திட்டு உங்கை தந்தால் உணரப்படுவாரோடு ஒட்டி வாழ்தி. யாரு? அப்பர் சுவாமிகள், நாவுக்கரசர். உயிராவணமிருந்து உற்று நோக்கி, உயிராவணம்னா உயிர்ப்பு வெளியில் போகாத வண்ணம் உயிராவணம். இப்போ நமக்கெல்லாம் உயிர்ப்பு போயிட்டு இருக்குது. இப்படி இல்லாம ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி உயிராவணமிருந்து உற்று நோக்கி உள்ள கிளியின் உருவெழுதி, அங்கதான் உருவெழுதணும். அப்படிதான் அவங்க எல்லாம் எழுதியிருக்கிறாங்க. அதனாலதான் சாமி சொன்னார், ராப்பகலில்லாவிடத்தே வெண்ணிலாவே நானும் இருக்க எண்ணி வாடுகின்றேன் வெண்ணிலாவே. இது பகல், இது இரவு, இது ரெண்டும் இருக்கக்கூடாது. அதனாலதான் இரவு பகல் போன ஞான பரமசிவ யோக தீரம்னாரு அப்படின்னு அவர் சொன்னார். அப்பர் சுவாமிகள் அது உயிராவனமிருந்து உற்று நோக்கினார். இது இன்னும் கொஞ்சம் பச்சையா சொன்னார். இழைப்பினை இயக்கம் நீக்கி இருந்து முன் இமையை கூட்டி. 4000 திவ்ய பிரபந்தத்துல திருமங்கை ஆழ்வார் பாசுறது. திருமங்கை ஆழ்வார் பாடுறார், இழைப்பினை இயக்கம் நீக்கி இருந்து முன் இமையை கூட்டி, அப்பதான் உனக்கு ஜோதி தெரியும்னார். கோடையிலே இளைப்பாற்றி கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே. எப்படி விளக்கும் போது பார்த்தீங்களா? அதனால ஞானிகளுடைய பாடல்களுக்கெல்லாம் சும்மா ஏதோ ஒரு விளக்கம் சொல்லிட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கப்படாது. அந்த எண்ணத்துல தான் அவங்க பாடியிருக்கிறாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏதோ எனக்கு தெரிஞ்சது இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதான். திரிசிரபுரம் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பெரிய தமிழறிஞர். அவர் வள்ளலாருடைய காலத்தில் வாழ்ந்தவர். அவர் போய் வள்ளலாருடைய இங்கித மாலைக்கு பொருள் கேட்டார். இங்கித மாலை ஒரு பாட்டுக்கு சாமி சொன்னாராம் விளக்கம், 100 விதமான விளக்கம் சொன்னாராம். இப்போ நான் 3 சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி ஒரு பாட்டுக்கு 100 விதமான விளக்கம் சொன்னாராம் திரிசிரபுரம் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. அவரை போய் கேட்டாங்களாம், மகாதேவ மாலைக்கு நீங்கள் பொருள் சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ ஏதோ பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தாராம். பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து ரொம்ப என்னை வற்புறுத்தி கேட்டீங்கன்னா நான் இங்கிருந்து இப்படியே எட்டி குதிச்சு என்னுடைய உயிரை விட்டுருவேன்னாராம். ஏன் இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டாங்களாம். கருணை நிறைந்து அகம் புறமும் துளும்பி வழிந்து உயிர்க்கெல்லாம் களைகனாகி அப்படின்னு சாமி பாடுறாரு. கருணை நிறைந்து அகம் புறமும் துடும்பி வழிந்து உயிர்க்கெல்லாம் களைகனாகி இருக்கிறவன் எவனா ஒருத்தன் இருக்கிறானா? எவனா பொருள் சொல்ல முடியுமா? அவர் பாடுறாருன்னு சொன்னா அவர் அந்த தன்னுடைய அனுபவத்தை அவர் சொல்றாரு. அவர் அந்த மாதிரி நிலை யாருக்காவது இருக்குதா? அதை அதுக்கு அனுபவ பொருள் சொல்ல முடியுமா? சுருதி, யுக்தி, அனுபவம் மூணையும் வச்சு பொருள் சொல்லணும். சுருதிங்கிறது நூல், யுக்திங்கிறது யூகமாக கண்டுபிடிக்கிறது, அனுபவங்கிறது அதனுடைய உண்மை அனுபவம் என்னமோ அதை வச்சு சொல்லணும். இந்த மூணு பிரமாணத்திலையும் விளக்கம் சொல்லணும். அந்த மாதிரி பொருள் சொல்றதுக்கு யாராவது இருக்கிறாங்களா? என்னை தயவுசெய்து தொந்தரவு பண்ணாதீங்கன்ட்டாங்க. இன்னைக்கு நம்மெல்லாம் எனக்கு மேலே பொருள் சொல்றதுக்கு ஆள் கிடையாதுங்கிறாங்க. திருப்புகழுக்கோ அருட்பாவுக்கோ தேவாரத்துக்கோ பொருள் சொல்லுதுன்னா மரியாதையாக எனக்கு தெரிஞ்ச அளவில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லணுமே ஒழிய, அவங்கெல்லாம் என்ன நினச்சி எந்த அனுபவத்தில் நின்று எந்த நிலையில் நின்று பாடினாங்கன்னு நமக்கு தெரியாது. சாமி 12 ஆண்டுகள் நிர்விகற்ப சமாதியில் இருந்து அவர் வந்து பாடுறார் அப்படின்னா அவருடைய அனுபவம் என்ன, அந்த நிலையில தான் திருப்புகழ் வருது வெளியில. புரியுதுங்களா? அதுக்கு சும்மா நம்மெல்லாம் போய் என்னமோ இந்த மாதிரி பொருளெல்லாம் சொல்றது தப்பு. மரியாதையாக உட்காந்து பாட்டை படிச்சுக்கிறது பெட்டர். ஆமாம், நான் சில சமயங்களில் சொல்கிறது நம்ம எதையோ இந்த நிலையில நமக்கு ஒரு பொருள் விளங்குது, இன்னும் நமக்கு அறிவு மேலே மேலே போக போக இன்னும் ஏதாவது பொருள் விளங்கும். அதனால இதுதான் முடிவுன்னு யாரும் சொல்லாதீங்க எந்த பொருளையுமே. அதுக்கு மேலே பொருள் சொல்றவங்க யாராவது வருவாங்க. அப்படி வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்றன் பெய்கழல்கள் வெல்க. பிறப்பறுக்கும், பிறப்பை அறுப்பவன் அவன்தான். இல்லாட்டி இந்த பிறவியாகிய சங்கிலி தொடர் இருக்குதே, இது அறுபடவே அறுபடாது. அறுப்பவன் அவன்தான். பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்றன் பெய்கழல்கள் வெல்க. இதுல என்ன ஒரு நுட்பம் அப்படின்னு கேட்டா, சமணத்துல வந்து என்ன அப்படின்னு கேட்டதுன்னா இறை கொள்கை கிடையாது, வினை கொள்கை மட்டும்தான் உண்டு. அந்த வினை கொள்கை என்ன அப்படின்னுதுன்னா, அந்த வினையை யார் செய்கிறார்களோ அவர்களை அந்த வினை போய் சேர்ந்து கொள்ளும். யார் எதை செய்தாலும் முற்பிறப்பில் செய்தது இப்பிறப்பில் வாய்க்கும், முற்பகல் செய்தது பிற்பகல் விளையும். பிறக்கின்னா முற்பகல் செய்யின் தனக்கின்னா பிற்பகல் தாமே வரும், தாமே வரும். நீ ஒன்றும் சொல்லவே வேண்டியதில்லை. ஆமாம், அது வாட்டுக்க உன்னை நிழல் வந்து உன்னை சேர்வது போன்று அது வாட்டுக்க வந்து உன்னை சொல்லாம கொல்லாம வந்து சேர்ந்து கொள்ளும். இதுதான் வினை கொள்கை. இதுல சைவ சித்தாந்தம் எங்க அது வேறுபட்டு சொல்லுது அப்படின்னு கேட்டா, இந்த வினைன்னு சொல்லக்கூடியது நல்வினை தீவினைன்னு சொல்லக்கூடியது ஒரு அறிவு பொருள் அல்ல, ஜடப்பொருள். அந்த ஜடப்பொருள் எப்படி தன்னைத்தானே போய் சேரும்? போய் சேராது. அதனாலதான் செய்வானும் செய்வினையும் அந்த வினையை சேர்க்கின்றவன் ஒருவன் உண்டுன்னு சொன்னார். அந்த வினையை கொண்டு போய் இன்னாரிடத்திலே இன்னாருடைய வினை இதை இன்னாரிடத்திலே கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லக்கூடியவன் ஒருவன் உண்டு.
அப்படின்னு சொல்றது அது சைவ சித்தாந்தம். செய்வானும் செய்வினையும் சேர்ப்பானும், அவன் தான் கொண்டு போய் சேர்க்கணும். அந்த இறைவனுடைய திருவடியை பற்றுகின்ற பொழுது அந்த வினை அவன் சேர்க்க மாட்டான், அது அறுபடும். அதுதான் அங்க இறை கொள்கை வருது. இறை கொள்கை எங்க வருதுன்னு கேட்டா, நீ செய்த வினைகள் அருமே அப்படின்னு ஞானசம்பந்தர் சொல்றாரு, மற்றவங்க எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அதுதான். பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்றன் பெய்கடல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன்றன் பூங்கடல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன்றன், புறத்தார்னா புறம்னா வெளியே, இறைவனை சிந்திக்காமல் அப்பாற்பட்டு நிற்கின்றவர்கள். அகத்தார் புறத்தார், அகம்னா உள்ள, புறம்னா வெளியே. தன்னடைந்தார்க்கு இன்பங்கள் தருவானை, ஞானசம்பந்தர் தேவாரம், தன்னடைந்தார்க்கு இன்பங்கள் தருவானை தத்துவனைன்னு பாடுறாரு. அப்ப தன் அடையாதாருக்கு அந்த இன்பங்கள் இல்லை. அதனால புறத்தார்க்கு சேயோன், சேயோன்னா தூரம்னு அர்த்தம், அண்மைனா பக்கம், சேயோன்னா தூரம்னு அர்த்தம். புறத்தார்க்கு சேயோன்றன் பூங்கடல்கள் வெல்க, கரம் குவிவார் உண்மைகிடும் கோன்கடல்கள் வெல்க. அதாவது கரம் குவிவார் உண்மகிழும், கரத்தை மேலே குவிப்பவர்கள். இந்த கரத்தை குவித்தல் அப்படின்னு சொன்னா நம்ம சாதாரணமாக ஒருத்தரை பார்த்தோன்னா வணக்கம் அப்படின்னு சொல்றோம். இந்த வணக்கம் சொல்றது யார் யாருக்கு எப்படி எப்படி சொல்லணும்னு இருக்கு. இறைவனுக்கும் குருநாதனுக்கும் தலைக்கு மேல கையை தூக்கணும். தன்னை ஈன்ற தாய் தந்தையருக்கு இப்படி நெற்றிக்கு நேரே இப்படி தூக்கணும். தன்னோடு சமமாக இருக்கின்றவர்களுக்கு இப்படி தூக்கணும். தனக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு தலைக்கு கீழே இப்படி இப்படி தூக்கணும் போகணும். இப்போ அவங்க கும்பிடுறாங்க, நம்ம கும்பிடணும், பதிலுக்கு கும்பிடணும். இப்படி கீழே இப்படி கும்பிட்டுக்கலாம். நமக்கு கீழே ஒரு வேலையாட்கள் இருக்கிறார்கள், அவங்கள கும்பிடும்போது இப்படி கும்பிடணும். நமக்கு சமமாக இருக்கின்றவர்களுக்கு இப்படி, தாய் தந்தையருக்கு இப்படி, குருவுக்கும் இறைவனுக்கும் தலைக்கு மேலே தூக்கி. அதனாலதான் கைகால் கூப்பித் தொழீர் கடிமாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரை ஆத்த பரமனை கைகால் கூப்பித் தொழீர். கரம் குவிவார் உண்மகிழும் கோன்கடல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. தலை வணங்கணும், இப்படியே தூங்கிட்டு இருக்கக்கூடாது, தலை மேல ஒஸ்தி பார்க்க கூடாது. சிரம் குவிவார் தலையே நீ வணங்காய், தலைமாலை தலை கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். அழகா அப்பர் சுவாமிகள் பாடுறார்.
சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி. ஈசன் அப்படின்னா எல்லாவற்றுக்கும் மேலான தலைவன் அர்த்தம், ஈஸ்வரன் அப்படின்னு சொல்றது இல்லையா. எந்தை என் தந்தை, எந்தை அடி போற்றி. தேசன் அடி போற்றி. தேசுனா ஒளின்னு அர்த்தம். தேசன் அடி போற்றி. இதுக்கெல்லாம் அதிகமாக விளக்கம் சொல்ல வேணுங்கிற அவசியம் இல்லை, அப்படி அப்படியே நேரடியான பொருள் இருக்கு. சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. முதலே பிறப்பறுத்தல சொன்னேன். சீரார் பெருந்துறையினும் தேவன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை அதாவது சீர் பொருந்தியன்னு அர்த்தம். சீர் ஆர்னா நிறைந்திருக்கின்ற பொருந்திய, சீர் பொருந்திய சீர் பொருந்தியன்னு எந்தெந்த இடங்கள்ல சீர்னு வருதோ அந்தந்த இடங்கள்ல சீர்னா சீர்மை, செம்மை, நலம் அப்படின்னு பொருள், சாதாரண பொருள். ஆனால் சீனு எங்கெங்க வருதோ அங்கங்கெல்லாம் இந்த சீயை நினச்சிக்கணும், இதுதான். ஆனால் இந்த சீயை சொல்லாம அவங்க வெறும் சீரார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு போறாங்க. அதுக்குள்ள ரகசிய பொருள் இதுதான். சீரார் பெருந்துறையினும் தேவன் அடி போற்றி. பெருந்துறைன்னு பெருந்துறையில் எழுந்தருளி இருக்கின்றார். ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. ஆராத இன்பம் பேரின்பம், ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. இவ்வளவு வரைக்கும் முதல்ல வாழ்கன்னு சொன்னாரு, அப்புறம் வெல்கன்னு சொன்னாரு, அப்புறம் போற்றின்னு சொன்னார். வாழ்க, வெல்க, அப்புறம் போற்றி. இந்த அமைப்பை பார்த்து ராமலிங்க சாமி அப்படியே காப்பி அடிச்சார். எதுக்குள்ள தெரியுமா? அருட்பெருஞ்சோதி அகவல்ல காப்பி அடிச்சார். அவர் பாருங்க, கடைசியில அகவலை முடிக்கிறாரு. அகவல் எத்தனை வரி தெரியுமா? 1596 வரி. அகவல்ங்கிறது ஒரு பா வகை, அகவற்பான்னு ஒரு பா. அந்த பாட்டுக்கு எவ்வளவு இலக்கணம் தெரியுமா? 3 அடியிலிருந்து 1000 அடி வரை அகவற்பா. தொல்காப்பியம் சூத்திரம். 3 அடியிலிருந்து அதுக்கு லிமிட் எவ்வளவு வச்சாங்க? 1000 அடி. இவர் இலக்கணமெல்லாம் கடந்தவர், தாண்டினவர். அதனால 1596 வரி. ஒரே இரவில் 12 மணிக்கு மேலே உட்கார்ந்து எழுதினார். அந்த அகவல், அவர் எழுதின அகவல் இன்னும் அங்கே வடலூரில் சத்திய தர்மசாலையில் இருக்குது. அந்த விளக்கு பக்கத்தில் இருக்குது. சாமி எழுதின கையேட்டு பிரதி அப்படியே இருக்குது. அது கூட அப்படியே அந்த கடுக்கா மையில் உட்கார்ந்து எழுதியிருக்கிறாரு அந்த மட்டிக்காயத்தில். அதெல்லாம் பூரா கெட்டு போகிற மாதிரி இருந்தது. சில ஆண்டுகளுக்கு முன்னால் அது வெளிநாட்டிலிருந்து அந்த ரசாயன பொருள்களை எல்லாம் வரவழைச்சி அந்த ஒவ்வொரு தாளையும் அப்படியே பத்திரம் பண்ணி அதை வச்சுருக்காங்க. போனீங்கன்னா, வடலூர் போனீங்கன்னா சுவாமியினுடைய கையெழுத்து பிரதி இருக்கிறது, அதை பார்த்துட்டு வரணும் தர்மசாலையில். அந்த அகவல் பாடின அன்றைக்கே தத்துவ வெற்றி பாடினார். மனதோடு போராடிக்கிட்டு இருந்த வள்ளற்பெருமான் அந்த அருட்பெருஞ்சோதி அகவல் எழுதி முடிச்ச வேகத்தில் எழுதுறாரு.
மனமெனுமோர் பேய்க்குரங்கு மடப்பயலே நீதான் மற்றவர் போல் என நினைத்து மருட்டாதே கண்டாய். இனமுறையன் சொல்வழியே இருத்தி எனில் சுகமாய் இருந்திடு நீ. இந்த ஞானசபை தலைவனுக்கு நல்ல பிள்ளை நானேனார். அப்படி அந்த தத்துவ வெற்றி 20 பாடல்கள் சொன்னார். மரணம் எனும் பெருந்திருட்டு மாபாவி பயலே அப்படி ஒவ்வொன்றையும் விரட்டினார். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், மாமாயை, திரோதாய் அப்படி ஒவ்வொன்றையும் போட்டு விரட்டி கடைசியில் மரணத்தை ஓட்டினார். அதனால தான் மரணமில்லா பெருவாழ்வு. அப்படி அதெல்லாம் படிக்கணும். படித்து பார்த்தீங்கன்னா தான் அதனுடைய அருமை தெரியும். அது எப்படி அதை எழுதுறாரு பாருங்க. சபை எனது உளமென தானமந்தேனக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெருஞ்சோதி மருளெல்லாம் தவித்து வரமெல்லாம் கொடுத்தே அருளமுதருத்திய அருட்பெருஞ்சோதி வாழினின் பேரருள் வாழினின் பெருஞ்சீர் ஆழியொன்றளித்த அருட்பெருஞ்சோதி. வாழி சொல்லிட்டாரா? அதுக்கு அடுத்தது பாரு. என்னையும் பொருளென எண்ணி என் உளத்தே அன்னையும் அப்பனும் ஆகி வீற்றிருந்து உலகியல் சிறிதும் உளம் பிடியாவகை அலகில் பேரருளால் அறிவது விளக்கி சிறுநெறி செல்லா, பெருநெறி பிடிக்க வேணும்னு சொன்னார் இல்லையா? சிறுநெறி செல்லா திறனளித்து அழியாது உருநெறி உணர்ச்சி தந்து ஒளி உற புரிந்து. புரியுங்களா? இந்த உடம்பு ஒளி உடம்பாக ஆகிவிட்டது. ஒளி உற புரிந்து சாகா கல்வியின் தரமெல்லாம் உணர்த்தி சாகா வரத்தையும் தந்து மேன்மேலும் அன்பையும் விளைவித்து அருட்பேரொளியால் இன்பையும் நிறைவித்து என்னையும் நின்னையும் ஓருருவாக்கி யான் உண்ணியபடியெல்லாம் சீருறச் செய்து அருட்திறம்பெற அழியா அருளமுதளித்தனை உயிர் திறம்பெற அழியா அருளமுதளித்தனை அருள்நிலை ஏற்றினை அருளறிவளித்தனை அருட்பெருஞ்சோதி. வெல்கனின் பேரருள் வெல்கனின் பெருஞ்சீர் அல்கலின் ரோங்கிய அருட்பெருஞ்சோதி. முதல்ல வாழ்க, இப்ப வெல்க. உலகுயிர் திரளலாம் ஒளி நெறி பெற்றிட இலகும் ஐந்தொழிலையும் யான் செய்யத் தந்தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடா இயல் எனக்களித்தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலினோங்கிய அருட்பெருஞ்சோதி. சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலைதனை தயவினில் தந்தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலினோங்கிய அருட்பெருஞ்சோதி. உலகினில் உயிர்களுக்கு உறும் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விலக்குக மகிழ்க.
சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமன் ஆகுக ஓங்குக என்றனை. அதான் கடைசி வாக்கு. ஆண்டவன் சொன்னானா, உலகுயிர் திரளலாம் ஒளி நெறி பெற்றிட உலகினில் உயிர்களுக்கு உறும் இடையூறலாம் விலக நீ அடைந்து விலக்குக மகிழ்க சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமன் ஆகுக ஓங்குக என்றனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீராற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. அங்கதான் வள்ளலார் இருக்கிறார். உலகினில் உயிர்களுக்கு உறும் இடையூறெல்லாம் விலக நீ போய் செஞ்சுட்டு வாப்பா அப்படின்னு இறைவன் சொன்னாங்க. மற்றவங்க கூப்பிட்டு போறதில்ல, இவரா போறது. நீ அடைந்து விலக்குக மகிழ்க. அந்த உயிர்களெல்லாம் அந்த இன்பத்தை பெறுகின்ற பொழுது அதை பார்த்து தான் இன்புறுவது, அதுதான் உத்தமன் ஆகுக, அதுதான் உத்தம நிலை. உத்தமன் ஆகுக ஓங்குக என்றனை. அப்போ அந்த வாழ்க வெல்க போற்றின்னு சொல்லக்கூடியது இவர்கிட்ட இருந்து வாங்கினது. மாணிக்க வாசகர் தான் அதுக்கு ஆதாரம். அதுக்காக அந்த இடத்த சொல்றேன்.